Good evening friends. 11/12/2024 50 50 draw number பார்த்தீங்க அப்படின்னா 120க்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். இப்போ 11ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்க்கறதுக்கு முன்னாடி 10ஆம் தேதிக்கான என்னோட கெஸ்ஸிங் என்ன கொடுத்துருந்தேன் அப்படின்னு பார்த்துட்டு இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இப்போ 10ஆம் தேதிக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா 3 நாள் ரிசல்ட் பாஸ் ஆகிருக்கு பாருங்கள். 4 நம்பர் பாஸ் ஆகிருந்துச்சு, 6 3 4 7ங்கிறது. அதை பேஸ் பண்ணி நேற்றைய ரிசல்ட்டு 745. இன்றைக்கான ரிசல்ட்டை பார்த்தோம் அப்படின்னா 5 6 1. அதை பேஸ் பண்ணியே பாருங்கள், 5 6 1 அப்படிங்கிற 3 நாள் ரிசல்ட்டு பாஸ் ஆகிருக்கு. ஃபஸ்ட் நாள் 4 நம்பரு. அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா வந்த நம்பரை பேஸ் பண்ணி 7 4 5, அந்த 5ஐ பேஸ் பண்ணி 5 1 6 அப்படிங்கிறது பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா 5 6 1 அப்படின்னு சொல்லிட்டு பாஸ் ஆகிருக்கு. இப்போ ரிசல்ட்டை பேஸ் பண்ணி கொடுத்துருந்தேன். ரிசல்ட்டை பேஸ் பண்ணி கொடுத்ததில் 5 ரிப்பீட் ஆகிருக்கு. அதுக்கு முந்தைய நாள் பார்த்தோம் அப்படின்னா 7 4 ரிப்பீட் ஆச்சு, 7 4 ரிப்பீட் ஆச்சு. நேற்று பார்த்தோம் அப்படின்னா ஒரு நம்பர் மட்டும் இன்னைக்கு ரிப்பீட் ஆகிருக்கு, 5 ரிப்பீட் ஆகிருக்கு. ரிப்பீட் ஆன நம்பர் வந்தால் என்ன நம்பர் வரும் அப்படின்னு கொடுத்தேன். 5 வந்துச்சு அப்படின்னா என்ன நம்பர்ஸ் வரும் அப்படின்னா 9 அல்லது 6, 0 அல்லது 1 அப்படின்னு கொடுத்தேன். இதில் பார்த்தீங்க அப்படின்னா 6 1 பாஸ் ஆகிருக்கு, 5 பாஸ் ஆகிருக்கு. இப்போ 5 6 1 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. ஆல்போர்டில் பார்த்தீங்க அப்படின்னா 9 6 அல்லது 6 9 கொடுத்தேன். 9ஓட பவர் பார்த்தீங்கன்னா 5. இங்கே பார்த்தீங்கன்னா 5 9 இல்லை 9 அப்படின்னா 5, 5 6 அல்லது 5 6 5 அப்படிங்கிறது கொடுத்தேன். பவர் நம்பர்ஸாக பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரி 5 6ன்னு பாஸ் ஆகிருக்கு. இங்கே கொடுத்த நம்பரில் பார்த்தீங்க அப்படின்னா 4 6 5ன்னு கொடுத்துருக்கேன். இப்போ 5 6 4க்கு பதிலாக 1. இப்போ நான் எடுத்த நம்பர் பார்த்தீங்க அப்படின்னா இதை பேஸ் பண்ணி எடுத்தேன், 5 6 4 அப்படின்னு சொல்லிட்டு 5 6 பேஸ் பண்ணி 1 இருக்குது. இப்போ மேலே உள்ள நம்பரை பேஸ் பண்ணி 5 6 4 5 6 1 அந்த நம்பரே பேஸ் பண்ணி வந்துடுச்சு 5 6 1 அப்படிங்கிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், யாராவது வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கொடுங்க. இன்றைக்கான கெஸ்ஸிங் பார்ப்போம். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா வேற ஒரு சார்ட் எடுத்திருக்கேன். இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 5 6 1 அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. 5 6 1. ஸோ இன்றைக்கான ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ட்ரா நம்பரில் 445 ட்ரா நம்பர், அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. 9ஆம் தேதி பார்த்தோம் அப்படின்னா 799 ட்ரா நம்பர், அதில் 7 பாஸ் ஆகிருந்துச்சு. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா 5 பாஸ் ஆகிருக்கு. ஸோ கண்டிப்பாக நாளைக்கும் ட்ரா நம்பர்லேருந்து எனி ஒன் நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ட்ரா நம்பர் 120, 120லேருந்து ஒரு நம்பர் கண்டிப்பாக வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதுதான் சிங்கிள் நம்பர் அப்படின்னு சொல்லிட்டு any one number, single number வரணும், இல்லை டபுள்ஸ் வரலாம், இல்லை ட்ரிபிள்ஸ் 3 நம்பர்ஸும் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ சிங்கிள் நம்பர் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 1 2 0 0 1 2ங்கிற 3 நம்பரில் எனி ஒன் நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்போ அந்த எனி ஒன் நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குன்னா அந்த நம்பர் எங்கே இருக்கோ அதை பேஸ் பண்ணி எடுங்க, கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் இருக்கும். இப்போ 0 அப்படின்னு எடுத்துட்டோம் அப்படின்னா 0ங்கிறது நிறைய பிளேசஸில் இருக்குது. இப்போ 0 பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 078, 089, 090, இங்கேயும் 099 அப்படிங்கிறது இருக்குது. இப்போ 0 வரும்னா 0 பேஸ் பண்ணி பார்க்கலாம். இங்கே ஆப்போசிட்டில் பார்த்தீங்க அப்படின்னா 0 பேஸ் பண்ணி 025, 025, 029, 025, 5ஓட பவர் பார்த்தீங்கன்னா 9, 025 வரலாம், இல்லை 029 வரலாம். 026 அப்படின்னு டைரெக்டாக பாஸ் ஆகிருக்கு. அது ரிவர்ஸில் வர்றதுக்கான சான்சஸ் கூட இருக்கும். ஏன்னா 6ஓட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 1, 1 2 0, 0 2 6 அல்லது பவர் நம்பர்ஸாக பாஸ் ஆச்சு அப்படின்னா 6ஓட பவர் 1, இல்லை 620 அப்படின்னு கூட பாஸ் ஆக சான்ஸ் இருக்கும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா 0 2 5, 0 2 5, 2 5 6. இப்போ இங்கே கொடுத்த மாதிரி தான் 2 5 6, 2 6, 2 5 0, 2 5 6, 2 5 1. 1ஓட பவர் பார்த்தீங்க அப்படின்னா 6. அது மாதிரி வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அதனால் கண்டிப்பாக ட்ரா நம்பர்லேருந்து ஒரு நம்பர் 1 2 0 அப்படிங்கிறதுல ஒரு நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. அதில் 0 வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா சார்ட்டில் 0 இருக்க நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். 2 வரும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா 2 எங்கே இருக்கோ அதை நம்பர் பேஸ் பண்ணி பாருங்கள். 1 வரும் அப்படின்னு நினச்சிங்கன்னா 1 இருக்க நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். சார்ட்டில் கண்டிப்பாக ஒரு நம்பர்ஸ் வரும். கரெக்டாக நீங்கள் கண்டிப்பாக நம்பர்ஸ் எடுக்கலாம்.
அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரிசல்ட்டை பேஸ் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த நம்பர்ஸ் பாருங்கள். ரிசல்ட்டை பேஸ் பண்ணி கொடுத்ததில் பார்த்தீங்க அப்படின்னா 5 6 1 ரிசல்ட்டு. 5 வந்துச்சு அப்படின்னா அதோட பவர் நம்பர் 9 அல்லது 6 வரணும். கண்டிப்பாக 9 அல்லது 6. இல்லை அப்படின்னா 9 6க்கு பதிலாக 0 1, 9 6க்கு பதிலாக 0 1. இப்போ இன்றைக்கி இதில் பார்த்தீங்கன்னா 6 பாஸ் ஆச்சு, 1 பாஸ் ஆச்சு, 9 0 கூட பாஸ் ஆக சான்ஸ் இருக்கும். 0னா 9 0 பாஸ் ஆக கூட சான்ஸ் இருக்கும். அடுத்தது 6 6 பார்த்தீங்க அப்படின்னா சேம் இதே நம்பர் தான். 6 வந்துச்சு அப்படின்னா 9 வரணும். 5 வந்தால் 9 வர மாதிரி 6 வந்தால் 6ஓட பவர் 1 இல்லை 0, 9 இல்லை அப்படின்னா 5. அடுத்து 1 அப்படின்னு எடுத்துட்டீங்க அப்படின்னா 1ஓட பவர் 6, 6 வரலங்கிற பட்சத்தில் 9 வர சான்ஸ் இருக்கும். இல்லை 9ஓட பவர் பார்த்தீங்கன்னா 5, 6ஓட பவர் 1, 9க்கு பதிலாக 5 அல்லது 0 வர சான்ஸ் இருக்கும். இதுதான் நம்ம ரிசல்ட்டை பேஸ் பண்ணி கொடுக்குற நம்பர்ஸில் கண்டிப்பாக 2 நம்பர் ரெகுலராகவே பாஸ் ஆகிட்டு இருக்கு. ரிசல்ட்டை பேஸ் பண்ணி என்ன நம்பர்ஸ் கொடுக்குறோனோ அதில் கண்டிப்பாக ரெகுலராக 2 நம்பர் பாஸ் ஆகுது. ஒரு சில நாள் பார்த்தீங்க அப்படின்னா 3 நம்பர் பாஸ் ஆகுது. ஒரு சில நாள் வந்து கண்டிப்பாக 2 நம்பர் பாஸ் ஆகும். இந்த 2 நம்பரை பேஸ் பண்ணி எடுத்தீங்க அப்படின்னாவே கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்த நம்பருக்கு கீழே பார்த்தீங்க அப்படின்னா 15 50, அதாவது 51 52, 15 25. இப்போ இந்த நம்பர்ஸ் வந்துச்சு அப்படின்னா 0 2 5 பாக்ஸ் வர சான்ஸ் இருக்குது. 0 2 5 இல்லை 0 1 2, இந்த நம்பர்ஸ் தான் எடுத்து கொடுத்துருக்கேன். 0 2 5 0 1 2, 0 2 5 0 1 2 அப்படிங்கிறது. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா 6 5 2, இந்த கீழே இருக்கக்கூடிய 2 நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாருங்கள். 6 5 2, 6 5 2 டைரெக்டாகவும் இருக்குது, கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி இருக்குது. இல்லை 6 5 9 வர சான்ஸ் இருக்கா அப்படின்னு பாருங்கள். இப்போ நான் எதை பேஸ் பண்ணி எடுத்தேன்னா அதாவது ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி தான் எடுத்தேன். 6 5 2, இதில் 2 பாஸ் ஆகிருக்கு. 0 1 2 3 நம்பருமே பாஸ் ஆகிருக்கு. 0 2 5 2 நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அதனால் ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி தான் எடுத்தேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் இந்த 3 நம்பர்ஸில் எனி ஒன் நம்பர்ஸ் வருதா அப்படின்னு பாருங்கள். இப்போ நான் சொல்கிறதுக்கு கரெக்டாக ஞாபகம் வச்சுங்க. 5ஓட பவர் 9, 1ஓட பவர் 6, 6 5 2 வர சான்ஸ் இருக்கா அப்படின்னு பாருங்கள். இந்த 3 நம்பரில் எனி ஒன் நம்பர். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 9 6ன்னு கொடுத்துருக்கேன். 0 1, இங்கேயும் 0 1, இங்கேயும் 0 1 இருக்குது. அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா 6 9 அப்படிங்கிற நம்பர்ஸ் இருக்குது. 6 9 இல்லை 6 5 இருக்குது. 6 9 பேஸ் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 6 9 5 இதை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா 6 9 5 இல்லை 6 9 1. ஏ போர்டில் 6 வந்துச்சுன்னா 6 9 1 வர சான்ஸ் இருக்குது. 6 9 1 இல்லை 6 9 5, 6 5 9 அப்படிங்கிற நம்பர்ஸ். 9 6 அப்படிங்கிறது இல்லை 9ஓட பவர் 5 அது மாதிரி வர சான்ஸ் இருந்துச்சு அப்படின்னா 9 6 5 இல்லை 9 6 1, அதாவது 916ங்கிற நம்பர்ஸ் வர சான்ஸ் இருக்குது. 965, 916. இப்போ 9 வரும்னு நினச்சிங்க அப்படின்னா 9ங்கிற எங்கே இருக்கோ அதை பேஸ் பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக வின்னிங் நம்பர்ஸ் எடுக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள், வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரெகுலராக வின்னிங் எடுக்கலாம். Okay friends, all the best, thank you.